தீர்வுபாலம் நிகழ்ச்சிக்குள் நகரலாம். தீர்வுபாலம் நிகழ்ச்சி நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தீர்வை காணக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி. இது தீர்வுபாலம். தீர்வுபாலம் நிகழ்ச்சியில் இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் தெருநாய்கள். தெருநாய்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தெருநாய்களால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. உயிரிழப்புகள் ஏற்படுத்தக்கூடிய ராபிஸ் நோய் தெருநாய்க்கடியினால் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பல பேர் உயிரிழந்துட்டு இருக்கிறாங்க. அதை கட்டுப்படுத்தணும், சரியான நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுட்டே இருக்குது. தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய நகரங்களில், கிராமங்களில் இந்த தெருநாய்களினுடைய எண்ணிக்கை என்ன மாதிரியா இருக்குது, அதனுடைய அட்ராசிட்டிஸ் எந்த மாதிரியா இருக்குது, அதை கட்டுப்படுத்த நிர்வாகங்கள், நகராட்சி நிர்வாகம், உள்ளாட்சி நிர்வாகங்கள் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது குறித்து தான் பார்க்க இருக்கிறோம். மதுரை மாவட்டம் மேலூர் நகராட்சி பகுதியில் என்ன மாதிரியான சூழல், அங்கே இருக்கக்கூடிய நிலையை விளக்குது இந்த தொகுப்பு.
மதுரை மாவட்டம் மேலூர் நகராட்சியில் தெருநாய்களின் தொல்லை அதிகமாகவே காணப்படுகின்றது. குறிப்பாக RC நடுநிலைப்பள்ளி, வெள்ளநாதம்பட்டி, செக்கடி, நொண்டிகோவில்பட்டி, சொக்கம்பட்டி, அண்ணா காலனி உள்ளிட்ட பகுதிகளில் தெருநாய்களின் தொல்லை சற்று அதிகமாகவே இருக்கிறது. மேலும் இரவு நேரங்களில் தெருநாய்களின் தொல்லை சற்று அதிகமாகவே இருக்கிறது. இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்களில் செல்வோரை கூட நாய்கள் விரட்டிச் சென்று கடிக்க முயற்சிப்பதாக பெரும்பாலான வாகன ஓட்டிகள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். மேலும் காலை வேளைகளில் உடற்பயிற்சி மற்றும் நடைபயிற்சி மேற்கொள்வோரையும் நாய்கள் பதம் பார்க்கின்றன. மேலூர் நகரின் இறைச்சி கடைகளில் கிடைக்கும் கழிவுகளை உண்பதற்காக தெருநாய்கள் தங்களுக்குள்ளேயே சண்டையிட்டுக் கொள்கின்றன.
தெருநாய் ஏதோ
சாலைகளில் விளையாடி திரியும் சிறுவர்களையும் எதிர்பாராத விதமாக கடித்து விடுகின்றன. கடந்த சில நாட்களுக்கு முன்பு RC நடுநிலைப்பள்ளி முன்பு இறைச்சி கழிவுகளை கொட்டுவதால் துர்நாற்றம் வீசுவதாக கூறி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
தெருநாய் கடிச்சிருச்சுனாவே வந்து ரேபிஸ்ன்ற ஒரு நோய் வந்துடுது. அது வரும்பொழுது எவ்வளவுதான் ஒரு பாசமாக இருந்த உறவினர்கள் கூட தள்ளி போய் நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருது. வைத்தியம் பார்த்தாலும் கூட அவங்கள தனியாக ஒரு அறையில் கட்டி போட்டு, ஒரு விலங்குகளை காட்டிலும் கேவலமாக கட்டி போட்டு அவங்க தூரத்தில் வராமல், அவங்க கிட்டத்தில் போகாமல் தூரமாக நின்று ஒரு தண்ணி முதற்கொண்டு பால் முதற்கொண்டு தட்டில் வச்சு தள்ளி விடுற அளவுக்கு ஒரு அவல நிலை ஏற்படுது.
தெருநாய்களை கட்டுப்படுத்தவும் கருத்தடை செய்யவும் நகராட்சி நிர்வாகம் துரித நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டை மேலூர் பகுதிவாசிகள் முன்வைக்கிறார்கள். நாய்க்கடியால் உண்டாகும் ரேபிஸ் நோய் தாக்குதலால் வாழும்போதே சிறை தண்டனை போல தனிமையில் வாழ வேண்டியிருக்கும். ஆனாலும் பலரும் நாய்க்கடிக்கு தடுப்பூசி எடுத்துக் கொள்ளாமல் அலட்சியமாக இருக்கிறார்கள். பழமையான முறைப்படி பிணவாடை பிடித்தல், காயமடைந்த இடத்தில் சுண்ணாம்புக்கல்லை தடவுதல் போன்றவற்றை இன்னும் ஒரு சிலர் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
சில வருஷங்களுக்கு முன்னாடிலாம் வந்து தெருநாய்களுக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடுன்ற ஒரு இதை கொண்டு நகராட்சியில் கொண்டு வந்தாங்க. அது நடந்து சில வருஷம் ஆயிடுச்சு. இப்போ சமீபத்தில் ஒரு சில வருஷமாக இது மூமெண்ட்டே கிடையாது. தொடர்ந்து வந்து நகராட்சி வந்து இயங்குதா இல்லையான்றது எங்களுக்கு ஒரு சந்தேகமாகவே இருக்குது.
மேலூர் பகுதியில் உள்ள பட்டாளத்து கண்மாய் கரையோரம் திரியும் நாய்கள் அனைத்தும் சாக்கடை தண்ணீரிலேயே வாழ்கின்றன. இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் அவல நிலையும் இருக்கிறது. மேலூர் பகுதிகளில் தெருநாய்கள் திரிவது ஒரு பக்கம் இருக்க, அதனை தடுக்க வேண்டிய நகராட்சி அலுவலக வளாகத்திலேயே தெருநாய்கள் சுற்றித் திரிவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நகராட்சி நிர்வாகம் இனிமேலாவது முனைப்போடு தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டுமென மேலூர் பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். ரமேஷ், News7 Tamil, Madurai.
தெருநாய்களால் என்ன மாதிரியான பிரச்சனை மேலூர்ல இருந்துச்சு அப்படிங்கிறது குறித்து பார்த்தோம். தொடர்ச்சியாக இது அந்த பகுதி வாசிகளுக்கு ஒரு பெரிய அளவில் தொந்தரவானதாக இருக்குது. இதுதான் நிலைமையா அது அந்த ஊரில் மட்டும் அப்படின்னா நிச்சயமா இல்லை. இந்தியா முழுக்க, ஏன் உலகம் முழுக்கவே தெருநாய்களினுடைய பிரச்சனைங்கிறது பெரிய அளவிலான ஒரு பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கு. அடாப்டேஷன் இதையெல்லாம் தாண்டி, அதை பராமரிக்கிறது இதையெல்லாம் தாண்டி என்ன மாதிரியான சிக்கல் இன்னமும் நீடிச்சிட்டு இருக்கு உலக அளவில் அப்படிங்கிறது குறித்த சில விவரங்களை நீ பார்க்கலாம். தெருநாய்கள் குறித்த சில விவரங்களை சேகரிக்கும் போது முக்கியமான விஷயங்கள்லாம் கிடைச்சது, சில ஆச்சரியமான விஷயங்கள் கிடைச்சது. உலகம் முழுக்க 50 கோடி நாய்கள் இருக்கிற ஒரு விஷயம் இதன் மூலமா கிடைச்சிருந்துச்சு. அதே போல அதுல இந்த 50 கோடி நாய்கள்ல 40 கோடி நாய்கள் தெரு நாய்கள், 10 கோடி நாய்கள் தான் யாராலையாவது வளர்க்கப்படக்கூடிய ஒரு நாயா இருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய 40 கோடி நாய்களும் தெரு நாய்களா இருக்கு. இந்தியாவை பொறுத்தளவு 1,71,38,349க்கு மேலான நாய்கள் இந்தியாவில் வந்து தெரு நாய்களா இருக்கு. இந்தியாவில் வளர்க்கப்படக்கூடிய நாய்கள் அல்லாமல் தெருக்களில் இருக்கக்கூடிய நாய்கள் கிட்டத்தட்ட 1,71,00,000க்கும் அதிகம். இதுல இந்த 1,71,00,000 தெருநாய்கள்ல நகரத்துல இருக்கக்கூடிய நாய்களினுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது 25,10,000. கிராம பகுதியில் இருக்கக்கூடிய தெருநாய்களினுடைய எண்ணிக்கைன்னு பார்க்கும் பொழுது 1,46,28,000. அதாவது நகரத்துல இருக்கக்கூடிய தெருநாய்களினுடைய எண்ணிக்கையை காட்டிலும் கிட்டத்தட்ட 6 மடங்கு அதிகமா கிராம பகுதிகளில் தெருநாய்கள் இருக்கு. இந்த நாய்களால வந்து அதிக அளவு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நாடுகள்ல இந்தியா முதன்மையான நாடா இருக்கு. உலக அளவுல 50 கோடி நாய்கள் இருந்தாலும் இந்தியாவில் அதிக அளவிலான நாய்கள் இருக்கு. அதிக அளவிலான நாய்களால் பிரச்சனை ஏற்படக்கூடிய நாடா இந்தியா இருக்கு. இதற்கடுத்து பாகிஸ்தான், பங்களாதேஷ் மாதிரியான தெற்காசிய நாடுகள் இதற்கு அடுத்த இடத்துல இருக்காங்க. அதே போல இந்தியாவில் எத்தனை கேசஸ் வந்து பதிவாகுது நாய்க்கடி பிரச்சனையால் அப்படின்னு பார்க்கும் பொழுது 1,74,00,000 நாய்க்கடி சம்பவங்கள் ஒரு ஆண்டுக்கு இந்தியாவில் நடக்குது. தெருநாய்களினுடைய எண்ணிக்கையை காட்டிலும் அதிகமாக தெருநாய்க்கடிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனை இந்தியாவில் இருந்துட்டு இருக்கு. அதே போல இந்த நாய்க்கடியால் ஏற்படக்கூடிய ரொம்ப முக்கியமான உயிர்கொல்லி நோய் ரேபிஸ் நோய். இந்த ரேபிஸ் நோயை பொறுத்தளவு இதுல உலகம் முழுக்க கிட்டத்தட்ட ஆண்டுக்கு 59,000 பேர் வந்து மரணிக்கிறாங்க. கடந்த ஆண்டு வரை ஒரு ஆண்டுக்கு சராசரியாக 59,000 பேர் உயிரிழக்கிறாங்க.
இதில் இந்தியாவை பொறுத்தளவு 18,000த்திலிருந்து 20,000 மரணங்கள் வரை சராசரியாக நடக்கிறதா சொல்லப்படுது. 18,000த்திலிருந்து 20,000 பேர் வரை இந்தியாவில் தெருநாய்க்கடியால் ஏற்படக்கூடிய நோய்களால் பாதிக்கப்படுறாங்க. உலக அளவில் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 36% உயிரிழப்புகள் இந்தியாவில் வந்து ஏற்படுது. 36% அளவுக்கு உலக அளவில் நம்ம எடுத்துக்கிட்டால் இந்தியாவில் மரணங்கள் ஏற்படுது நாய்க்கடி சம்பவங்களால். இதில் இருக்கக்கூடிய சில வழக்குகள் அப்படிங்கிறத அடிப்படையில் எந்த பெரிய நகரங்களில் அதிக அளவிலான தெருநாய்க்கடி சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது தில்லியில் ஆண்டுக்கு 77,000 தெருநாய்க்கடி சம்பவங்கள் நடக்குது. மும்பையை பொறுத்தளவு 58,000 தெருநாய்க்கடி சம்பவங்களும், சென்னையை பொறுத்தளவு 34,000 தெருநாய்க்கடி சம்பவங்களும் நடக்குது. அதற்கடுத்து கொல்கத்தா 17,000 சம்பவங்களும், பெங்களூரில் 15,000 சம்பவங்களும் நடக்குது. இந்தியாவை பொறுத்தளவு தடுப்பூசி போடப்பட்ட தெருநாய்களினுடைய எண்ணிக்கை வெறும் 10% தான். 1,71,00,000 இருக்கக்கூடிய தெருநாய்களினுடைய எண்ணிக்கையில வெறும் 10% தான், அதாவது 17 லட்சத்திற்கும் குறைவாகத்தான் இந்தியாவில் வந்து தடுப்பூசி போடப்பட்ட நாய்களாக இருக்குது. அதாவது 90% அளவுக்கான தெருநாய்கள் இன்னமும் தடுப்பூசி கூட போடப்படாத ஒரு நிலையில இருக்கு. இதுதான் இந்தியாவில் தெருநாய்களினுடைய நிலைமையா இருக்கு. அதில் தமிழகத்தில் தெருநாய்கள் அதிகமாக இருக்கக்கூடிய விஷயத்தையும் நம்ம பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. தெருநாய்களால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உலக அளவில் ஒரு பெரிய பூதாகரமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. இது நம்ம பெரிதாக கவனிக்காத அல்லது கவனத்தில் எடுத்துக்கொள்ளாத ஒரு பிரச்சனை. ஆனால் இதுவும் மிக முக்கியமான பிரச்சனை. இதையும் தீர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. கிட்டத்தட்ட 50,000க்கும் அதிகமான மரணங்கள், அதிலும் இந்தியாவில் 20,000 அளவிற்கான மரணங்கள் ஏற்படுது. தமிழகத்தில் சென்னையில் மட்டுமே 30,000க்கும் அதிகமான தெருநாய்க்கடி சம்பவங்கள் இன்னமும் நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம நிச்சயமாக உற்று நோக்கியே ஆக வேண்டும். மாநிலம் முழுவதும் இருந்து நம்முடைய செய்தியாளர்கள் நேரலையில் இணைஞ்சிருக்காங்க. சென்னை, கோவை, திருச்சி, மதுரை போன்ற தமிழகத்தினுடைய முக்கியமான நகரங்கள்ல இருந்து கோவையிலிருந்து நம்முடைய செய்தியாளர் ஷெர்லி, சென்னையிலிருந்து நம்முடைய செய்தியாளர் குதுப்தீன் இணைஞ்சிருக்காங்க. கோவையிலிருந்து இணைந்திருக்கக்கூடிய ஷெர்லி, கோவையை பொறுத்தளவு தெருநாய்க்கடி சம்பவங்கள் எந்த அளவுக்கு நிகழ்ந்துட்டு இருக்குது, தெருநாய்களினுடைய எண்ணிக்கையை கட்டுப்படுத்த அல்லது தெருநாய்களுக்கு போதிய தடுப்பூசிகள் போடப்பட்டிருக்கா, என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் எடுக்கப்பட்டிருக்கு, பொதுமக்கள் என்ன மாதிரியான விஷயங்களை முன்வைக்க விரும்புறாங்க, பதிவு செய்யலாம் ஷெர்லி.
வணக்கம் தேவேந்திரன். கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை இந்த தெருநாய்க்கள் என்பது அதிகரித்தே வருகிறது. இதனால் மக்கள் பல்வேறு பிரச்சனைகளை அன்றாடம் சந்தித்துக் கொண்டே வருகின்றனர். குறிப்பாக சமீபத்தில் வெளியான ஒரு ஆய்வறிக்கையில் ஒன்றில் தமிழ்நாட்டில் தெருநாய்கள் கடித்து ரேபிஸ் நோய் தாக்கப்பட்டவர்களில் உயிரிழந்தவர்கள் 50% அதிகமானோர் கோவையைச் சேர்ந்தவர்கள் என்றும் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலும் வெளியிடப்பட்டிருந்தது. இதனையடுத்தும் கோவை மாநகராட்சியில் இதுக்காக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் அது எந்த ஒரு தீர்வையும் எட்டப்படவில்லை என்றே குறிப்பிடலாம். குறிப்பாக நம்ம இப்போ இருக்கக்கூடிய பகுதியானது கோவை சிவானந்த காலனி பகுதியில் இருக்கும். இந்த பகுதி மட்டும் அல்லாமல் பல்வேறு மாநகராட்சி பகுதியிலும் இந்த தெருநாய்கள் பிரச்சனை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் வருகிறது. தற்போது சிவானந்த காலனி பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடம் தெருநாய்களால் எந்த மாதிரியான பாதிப்புகளுக்கு உள்ளாகிறார்கள் என்று குறித்து கேட்கலாம். அக்கா வணக்கம். தற்போது உங்க பகுதியில் இந்த தெருநாய் பிரச்சனைங்கிறது எந்த மாதிரி இருக்கு, என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிறீங்க அக்கா?
காலையில் 5 மணிக்கு போக முடியாது. ஒரு கவர் தூக்கிட்டு போனால் நாய் துரத்துது. பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடத்து பிள்ளை பசங்க போனாங்கன்னா அவங்களையும் துரத்துது. அப்புறம் துரத்தி ஒரு பையனை கடிச்சு அப்படியே ரத்தமே வந்துருச்சு. அப்படியே கீழே அந்த முழங்கால் கீழே சதையே வந்துருச்சு. அப்புறம் அவன் போய் அவன் ஆஸ்பத்திரியில் 5 நாள் வச்சிருந்தா அப்புறம் இப்போ நல்லா ஊசி போட்டு அப்புறம் இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க.
இரவு நேரங்கள்ல வாகனங்கள்ல போறப்ப தெருநாய்கள் பிரச்சனைகள் இருக்குங்களா?
இரவு நேரங்கள வாகனம் போகும்போதுங்க உடனே பின்னாடியே துரத்துது. அது வந்து சின்ன பொண்ணுகள்லாம் ஓட்டிகிட்டு போகும்போது ஓடி வந்து தவ்வி அப்படியே இழுக்கிறது, அவங்களால தடுமாற்றமாகி அவங்க விழுந்துறது, அதனால் காயமாறுது. அப்புறம் அதனால் விழுகிற நேரத்தில் நாய் வந்து கடிக்கிறது, அதனால் பெரிய ஒரு தொல்லையாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சங்கனூர் பள்ளம் ஓட பகுதியாக இருக்குது. இது சம்பத் வீதி பகுதி ரத்தனபுரியில் இருக்கிறதுனால இது நிறைய கழிவுகளை கொண்டுட்டு வந்து பள்ளத்தோரமாக போகிறனால அந்த நாய்க்கு வந்து ஷார்ட் போட்டு நிறைய நிறைய நாய்க்கு ஆயிடுது. அப்போ இந்த பகுதி இல்லாமல் அந்த பக்கம் காட்டு பகுதி, அதாவது வந்து ஸ்கூல் பகுதியில் வந்து நிறையா நாய்க்கு சேர்ந்துக்குது. ஒட்டு மொத்தமாக சேர்ந்துட்டு நைட் நேரத்தில் வர்றவங்கள எல்லாத்தையுமே மறுக்கா கடிக்கிறதுக்கு ஆரம்பிக்குதுங்க. அப்புறம் அதுக்கு பயந்துட்டு வண்டி போகிறவங்க வர்றவங்க எல்லாமே வேலைக்கு போகிறதா இருந்தாலும் ஸ்கூல் குழந்தைகளாக இருந்தாலும் பெரிய தொந்தரவு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டு காலமாக நாங்களும் நிறைய பேர்த்துக்கிட்ட புகாரும் பண்ணிட்டோம். ஆனால் அதுக்குண்டான நடவடிக்கை எதுவுமே எடுக்கிறதில்ல. கவர்மெண்ட்டு அதாவது வந்து மாநகராட்சியிலேருந்து நிதி ஒதுக்கி இது வந்து அதாவது வெள்ளலூர் பகுதியில் கொண்டு போய் நாய்களெல்லாம் அடைச்சி வச்சு ஒரு பண்ணை மாதிரி வச்சுருக்கிறோம், கொல்லக்கூடாது அப்படின்னு வந்து சுப்ரீம் கோர்ட் பண்ணதுனால இதை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் சொல்கிறாங்களோ ஒழிஞ்சு அதுக்கு ஏதாவது நிதி ஒதுக்குனேன்னு சொன்னாங்களோ ஒழிஞ்சு இதுவரையிலும் அந்த மாதிரி ஏற்பாடு எதுவுமே செய்யலைங்க. நிறையா தொல்லை தான் அதிகமாக இருந்துகிட்ருக்குது. ஸ்கூல் குழந்தைங்க, வேலைக்கு போகிறவங்க சாதாரண ஒரு பைய எடுத்துகிட்டு கூட போக முடியாது, அந்த அளவுக்கு நாய் தொல்லை கடிக்குது. ஒரு பையனை கடிச்சு ஸ்கூல் பையனை 5 நாள் ஹாஸ்பிட்டலேருந்து ஊசி போட்டு வந்த அளவுக்கு பெரிய சதைவே எடுத்துருச்சுங்க. அதனால் பெரும்பாலும் இங்கே ரத்தனபுரி பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 5 ஆண்டு காலமாகவே பெரிய தொல்லைக்கு உள்ளாகிட்டு இருக்கிறாங்க ஜனங்க. இது மேற்கொண்டு கவர்மெண்ட்டு மாநகராட்சி என்ன நடவடிக்கை எடுக்கணும், கண்டிப்பாக இது எடுத்தால் தான் ஒரு தீர்வு கிடைக்குங்கிறது தான் எங்களுடைய கருத்துக்கள்.
தற்போது இந்த நாய்கள் வந்துட்டு குறிப்பாக எல்லா பகுதியிலும் அதிகரிச்சிருந்தாலும் ரத்தினபுரி பகுதிகள்ங்கிறது ரொம்ப அதிக அளவே இந்த நாய்கள் இருக்கிறது. தற்போது இந்த பகுதியில் நீங்கள் முன்னாள் மாமன்ற உறுப்பினராக இருந்திருக்கீங்க. இது தொடர்பாக நீங்கள் மாமன்றத்தில் கோரிக்கை வச்சிருந்தீங்களா? ஒரு தீர்மானமும் கொண்டு வரப்பட்டது கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக நாய்களுக்கான ஒரு பாதுகாப்பு கூடம் அமைக்கப்படணும். அதெல்லாம் எந்த நிலைமையில் இருக்குங்க?
வணக்கம். நான் கோவை மாநகராட்சி 49வது வார்டினுடைய முன்னாள் மாமன்ற உறுப்பினர் மீனா லோகு. இந்த அதிமுக அரசு வந்து பொறுப்பேற்றது வந்து பார்த்தீங்கன்னா மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகள் எதையுமே நிறைவேற்றி கொடுக்காத ஒரு அரசாக தான் இந்த அரசு இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொதுமக்கள் அதிகமாக சந்திக்கக்கூடிய பிரச்சனை எதுன்னா இந்த தெருநாய் தொல்லைங்க. அதுலேயும் என்னுடைய ரத்தினபுரி பகுதியில் பார்த்தீங்கன்னா தெருநாய் அதிகமாக இருக்குது. இது சம்மந்தமாக நான் பல முறை மாமன்ற கூட்டத்தில் பேசிட்டேன். அதிமுக அரசு பொறுப்பேற்ற அந்த 7 வருடங்களுக்கு முன்பு கடந்த ஆட்சியில் சொல்கிறேங்க, அதில் ஃபஸ்ட்டு பட்ஜெட் கூட்டத்திலேயே வந்து நிதி ஒதுக்குனாங்க. அது எத்தனை கோடின்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பல பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி என்ன சொன்னாங்கன்னா, தெருநாயெல்லாம் பிடிச்சி கொண்டு போய் வெள்ளலூரில் ஒரு காப்பகம் கட்டி அங்கே வச்சு அந்த நாய்க்கு சாப்பாடு போட்டு நாங்களே வளர்த்திக்குவோம், மக்களுக்கு எந்த தொல்லையும் இருக்காதுன்னு சொன்னாங்க. அந்த தீர்மானம் போட்டு இன்னைக்கு 5 வருஷம் அந்த ஆட்சி முடிஞ்சு திரும்பவும் அதிமுக ஆட்சி வந்து ரெண்டாவது வருஷம் தொடங்கியாச்சு. இது வரைக்கும் அந்த நாய்களை கொண்டு போய் வெள்ளலூரில் கட்டுனாங்களா, காப்பகம் கட்டினாங்களா, இல்லை பொதுமக்களுடைய வரி பணத்தில் தான் அதை ஒதுக்குனாங்க, அந்த பணத்தை என்ன பண்ணுனாங்க அத்தனை கோடி ரூபாயை அப்படிங்கிறதுக்கு ஒரு பதிலே இல்லாமல் இருக்குது. இப்போ பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு ஸ்கூலுக்கு குழந்தைங்க போக முடியல, தாய்மார்கள் வந்து ஒரு குப்பைத்தொட்டியில் வந்து குப்பையை போட முடியல. என்னன்னு பார்த்தீங்கன்னா குப்பைத்தொட்டியில் எல்லாமே கோழி கழிவுகளை கொட்டிடுறாங்க. அந்த கோழி கழிவுகளை சாப்பிட்றதுக்காக நாய்கள் வருது. அந்த நாய் வந்து ஒன்றோட ஒன்று சண்டை போடுது, எல்லா நாய்களுக்கும் சண்டை வருது. அப்படி சண்டை போட்டிருக்க டைமில் இவங்க குப்பையை போட போனால் பெண்களை தாக்க வருது, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது குழந்தைகளை தாக்க வருது. அப்புறம் வண்டியில் போகும்போதே குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் வண்டியில் போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்க பின்னாடியே துரத்திட்டு போய் அவங்கள கீழே தள்ளி கடிச்சு வச்சிருது, அவங்களுக்கு ஆக்சிடென்ட்டும் ஆயிடுது. இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை வந்து பொதுமக்கள் சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. இது சம்மந்தமாக நிர்வாகத்தில் பலமுறை நாங்கள் சொல்லியாச்சு. இப்போ நாங்கள் யார் கவுன்சிலரும் இல்லை, எலெக்ஷனும் இல்லாதனால சுத்தமாக எந்த நாய் வண்டிக்கு பிடிக்கிற ஃபோன் பண்ணால் கூட அவங்க வரதே இல்லை. ஏன்னா நாய் வண்டியும் பார்த்தீங்கன்னா 10 வார்டுக்கு ஒரு வண்டி தாங்க இருக்குது. நீங்கள் சொன்னால் வர முடியாது, வர்றாங்க அடுத்த மாதம் வர்றோம், இந்த மாதம் வர்றோங்கிறாங்க. என்னோட வார்டுலேயே 79 வீதி இருக்குது, 79 வீதியில் இந்த பிரச்சனை இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு வீதிக்கு வந்தால் கூட 79 பேர் வரும்போது 5 வருஷமே முடிஞ்சிருது. எப்போ இந்த பிரச்சனைக்கு இவங்க தீர்வு காண்பாங்க? ஆக இந்த அரசு வந்து எந்த ஒரு பிரச்சனைக்குமே நிரந்தர தீர்வு காணக்கூடிய ஒரு வலுவான அரசாக இல்லை. இல்லைன்னா ஒவ்வொரு தண்ணி பிரச்சனைக்கு போராடிட்டு இருக்காங்க, லைட்டு பிரச்சனைக்கு போராடுற மாதிரி கூடிய விரைவில் தெருநாய்க்கும் போராட்டம் வந்தாலும் வரலாம்.
தற்போது பார்த்துட்டோம்னா கோவையில் இதுவரைக்கும் 5 மண்டலங்கள் இருக்கிறது. இந்த 5 மண்டலத்தையும் சேர்த்து இரண்டே இரண்டு நாய்களுக்கான கருத்தடை மையம் மட்டுமே செயல்பட்டு வருகிறது. அந்த இரண்டுங்கிறது செயல்படுகிறதா என்பதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. பல்வேறு சிக்கல்கள், அதாவது பொதுமக்கள் குடியிருப்பு பகுதியில் அமைந்திருக்கு மற்றும் பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக அந்த 2 மையங்களுமே செயல்படாமல் இருந்து தற்போது கோவை மாநகராட்சியில் இந்த நாய்கள் தெருநாய்கள் என்பது அதிகரித்து கொண்டுதான் வந்திருக்கிறது. தொடர்ந்து இங்கே இருக்கக்கூடிய விலங்கு நல ஆர்வலர் நம்மகிட்ட இருக்கிறார், அவரிடம் பேசலாம். வணக்கம் மேடம். பார்த்தோன்னா தெருநாய்கள் அதிக அளவு இருக்கு, பொதுமக்களும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க. மாநகராட்சியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரி தெரியறதில்ல. இப்போ விலங்குகள் நல ஆர்வலரா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அரசு என்ன செய்யணும்னு கேட்குறீங்கம்மா?
வணக்கம், என் பேர் SV Geetharani. Snehalaya for அனிமல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்தாபனத்தை 12 வருஷமாக நான் நடத்திட்டு இருக்கேன். அது மாத்திரமில்லை, அனிமல் வெல்ஃபேர் போர்டு ஆஃபீஸரும் நான் அந்த கேடட்டில் இருக்கேன். நான் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இந்த மாதிரி மேடம் சொன்ன மாதிரி கவர்மெண்ட் வந்து எத்தனையோ நிதி ஒதுக்கி இந்த தெருநாய்களையெல்லாம் பராமரிக்கிறதுக்கு ஒரு காப்பகம் அமைக்கணும். ஜெயலலிதா அம்மா இருந்தப்பவும் அப்படி தான் ஒரு காப்பகம் அமைக்கணும், அந்த காப்பகத்தில் இந்த தெருநாய்களை எடுத்து வச்சு பராமரிக்கணுன்ற ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. அதுக்கு எத்தனையோ நிதி ஒதுக்குனாங்க. ஆனாலும் அந்த இதை வந்து இது வரைக்கும் யாருமே ஃபாலோ பண்ணலை. இன்றைக்கி நான் என்னுடைய தன்னார்வ முயற்சியில் 12 வருஷமாக ஒரு காப்பகம் ஸ்னேகாலயா ஃபார் அனிமல்ஸ்னு உருவாக்கி இப்போ என்கிட்ட வந்து 450-500 நாய்கள் இருக்குது. அது மாத்திரமே எல்லா விலங்குகளையும் வச்சு நான் பராமரிக்கிறேன்.
இப்போ உங்க கோரிக்கை, முக்கிய கோரிக்கை என்னமா இருக்கு?
தெருநாய்களை எடுத்துறேன். இப்போ முக்கிய கோரிக்கை நான் என்னென்னா, அரசாங்கம் பார்த்து இந்த இதுக்குன்னு ஒரு தனி புறம்போக்கு இடம் எங்களுக்கு கொடுத்தா தெருநாய்கள் பூரா நாங்கள் எடுத்துருவோம். தெருநாய்களை எடுத்து அங்கே வச்சு நாங்கள் பராமரிச்சுக்குவோம். அதுக்கு கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணி அதுகளுக்கு வந்து ஆன்டி ரேபிஸ் போட்டு எந்த ஜனங்களுக்கும் இதனால் இடையூறு இல்லாமல் வைக்கிறதுக்கு எங்களால் முடியும். தனி மனுஷியாக 500 நாய்களை நான் பார்க்கும்போது ஏன் கவர்மெண்ட் எங்களுக்கு உதவி செய்தால், எங்களுக்கு இட ஒதுக்கி கொடுத்தா, நிதி உதவி செஞ்சால் நாங்கள் ஏன் பார்க்க மாட்டோம்? கோயம்புத்தூரில் நாய்கள் இல்லாத தெருக்களை எங்களால் உருவாக்க முடியும். பொதுஜனங்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும்.
தற்போது தேவேந்திரன், இங்கு இருக்கக்கூடிய விலங்கின நல ஆர்வலர்கள் கூறுகையில், அரசு முயற்சி எடுத்தால் கோவை மட்டுமல்லாது தமிழகம் முழுவதும் ஒரு தெருநாய்கள் அற்ற ஒரு தெருக்களை உருவாக்க முடியும் என்பது இங்கு இருக்கிறவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த பல்வேறு பிரச்சனைகள், அதாவது இங்கு இருக்கக்கூடிய சிறுவர்கள் முதல் பெரியவர்களை சந்தித்து வரும் இந்த தெருநாய்களால் சந்தித்து வரும் பிரச்சனைகள் என்பது முற்றிலுமாக தீர வேண்டும் என்றால் அரசு சார்பில் ஒரு முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், போட்ட திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்பதும் இவர்களது கோரிக்கையாக இருக்கிறது. தேவேந்திரன்.
நிச்சயமா ஷெர்லி, தெருநாய்கள் அற்ற தெருக்கள்ங்கிறத விட தெருநாய்கள் பிரச்சனை இல்லாத தெருக்கள் அப்படிங்கிறத உருவாக்குறது நம்மளுடைய நோக்கமாக இருக்கட்டும். உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்க. என்ன மாதிரியான பிரச்சனைகள் தெருநாய்களால் இன்னும் ஏற்படுகிறது அப்படிங்கிறது குறித்து பதிவு செய்யலாம். சென்னையிலிருந்து நம்முடைய செய்தியாளர் குதுப் இணைஞ்சிருக்கார். குதுப், சில முக்கியமான கேள்விகள்லாம் எழுது. தெருநாய் பிரச்சனைங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு, இதை தடுப்பதற்காக அரசு தரப்புல மேற்கொள்ளப்பட்டிருந்த சில முக்கியமான திட்டங்கள் கூட இன்னமும் சரியா நிறைவேறாமல் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திட்டங்கள் நிறைவேற்றுவதில் என்ன மாதிரியான சிக்கல் இருக்கு, இந்த நிறைவேற்றும் பட்சத்துல இந்த திருநாய் பிரச்சனை தீர்வதற்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு, பதிவு செய்யலாம் குதுப்.
தேவேந்திரன், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 1887ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் துவக்கப்பட்ட கால்நடை துயர் துடைப்பு கழகத்தினுடைய கிளைகள் பிரிட்டிஷ்கார் காலத்திலிருந்து இந்தியாவில் செயல்பட்டுக்கிட்டு வருது. அந்த கால்நடை துயர் துடைப்பு கழகத்தில் சப் இன்ஸ்பெக்டராக பணிக்கு சேர்ந்து தற்போது இன்ஸ்பெக்டராக பணி உயர்வு பெற்று 22 ஆண்டு காலம் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆய்வாளர் ராஜேந்திரன் நம்மோடு இருக்கிறார். இது தொடர்பாக நீங்கள் எழுப்பக்கூடிய கேள்விகள் எல்லாம் விரிவாக நம்ம அவரிடம் முன்வைக்கலாம். தெருநாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு துயர் துடைப்பு கழகம் என்ன நடவடிக்கைகளை செய்து வருது?
தெருநாய்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் நாங்கள் எடுக்க முடியாது. சென்னை கார்ப்பரேஷன் வந்து அவங்களோட வேலை என்னன்னாக்கா, தெருக்களில் சுற்றி கொண்டிருக்கின்ற நாய்களை வந்துட்டு பிடிச்சி கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுத்து நாங்கள் வந்து ஏபிசி ஆப்ரேஷன், அதாவது ஆனுவல் பர்த் கண்ட்ரோல்ன்ற முறையில் விலங்கு நல வாரியம், விலங்குகள் நல வாரியத்தோட உதவியோடு அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டை பண்ணிவிட்டு விலங்குகளுக்கு வந்து நல்லது செய்யணும், அதை கொடுமைப்படுத்தக்கூடாது, யாரும் அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாதுன்றதுனால அதோட இனவிருத்தியை கட்டுப்படுத்துறதுக்காக ஏபிசி ஆப்ரேஷன் மட்டும் நாங்கள் பண்ணி திருப்பி கொண்டு போய் அதே இடத்துல விட்டுறோம். இந்த ஒரு பணியை மட்டும் நாங்கள் சிறப்பாக செய்கிறோம்.
திருச்சியிலிருந்து நம்முடைய செய்தியாளர் மகாலிங்கம் இணைந்திருக்கிறார். மகாலிங்கம், திருச்சியை பொறுத்தளவு இந்த தெருநாய் பிரச்சனை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு, இதை போக்குவதற்கு நிர்வாகம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அது எந்த அளவுக்கு வீச்சில் இருக்கு, மக்கள் என்ன மாதிரியான விஷயங்களை பதிவு செய்ய விரும்புறாங்க, பதிவு செய்யலாம் மகாலிங்கம்.
வணக்கம் தேவேந்திரன். அதாவது வீட்டில் ஒரு செல்ல பிராணியாகவும் வீட்டில் ஒருவராக நினைத்து வளர்க்கக்கூடிய நாய்க்கள், பெரும்பாலான நாய்க்கள் போதிய பராமரிப்பின்றி தெருவில் விடப்படுகின்றன. அந்த தெருவில் விடப்படக்கூடிய நாய்க்கள் சுற்றி திரிந்து பல்வேறு மக்களுக்கு இன்னல்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் இந்த தெருநாய்க்களை பிடித்து அவற்றுக்கு கருத்தடை செய்வதற்கு மாவட்ட நிர்வாகமும் தன்னார்வ தொண்டு அமைப்பும் இணைந்து இந்த பணியை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் திருச்சி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு 9 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அது மட்டும் இல்லாமல் 4 கோட்டங்கள் இருக்கின்றன. இந்த நம்ம திருச்சி மாவட்டத்துக்கு மட்டுமே இந்த தெருநாய்க்களுக்கு கருத்தடை செய்யக்கூடிய மையம் என்பது ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது. இதனால் வந்து இந்த பணி வந்து மிகவும் தொய்வடைந்திருக்கிறது. இதனால் பல பிரச்சனைகளும் இருக்கிறது. இந்த தெருநாய்க்களை பிடித்து அவற்றைக்கு கருத்தடை செய்வதில் காலதாமதம், அதே போல அந்த தெருநாய்க்களை பிடிப்பதில் அலட்சியம் உள்ளிட்ட பல்வேறு குறைபாடுகள் இருக்கிறது. இது குறித்து பாரத விலங்கு நல வாரியத்தினுடைய கௌரவ தலைவர் மற்றும் விலங்கு நல ஆர்வலர் ராமகிருஷ்ணன் நம்மோடு இருக்கிறார். அவரை கேட்கலாம். சார் வணக்கம். திருச்சியில் வந்து தெருநாய்க்களுடைய பிரச்சனைகள் என்ன, அதை அதிகரிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது சார், திருச்சி பொறுத்தவரை வந்து நான் லாஸ்ட்டு 12 இயர்ஸாக வந்து சர்வே பண்ணிகிட்ருக்கோம். இங்கே வந்து கார்ப்பரேஷன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 கேஜஸ் தான் இருக்குது. வேறு வந்து இன்டர்நேஷ்னல் அனிமல் ரெஸ்கியூன்னு வந்து ஒரு தன்னார்வ அமைப்பு வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஏபிசி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அமைப்பும் வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் எங்கள் லோக்கலில் இருக்கிற அனிமல் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் சேர்ந்து அவங்கவுங்களால முடிஞ்ச வரைக்கும் வந்து அனிமலை வந்து ஏபிசி பண்ணி வெளியில் விட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து ஒரு லார்ஜ் ஸ்கேலில் இடம் இருந்துச்சுன்னா இதை ப்ராப்பராக வந்து செய்கிறதுக்கு இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து கார்ப்பரேஷனையோ அல்லது அரசையோ சொல்லி எந்த விதமான தவறும் வந்து சொல்ல முடியாதுங்க. ஒரு தெருநாய் அப்படிங்கிறது மக்கள் வந்து ஒரு நாயை வளர்த்துட்டு வெளியில் கொண்டு வந்து விட்டுட்டாங்கன்னா அது தெருநாயாக மாறிடுது. ஸோ ஒரு நாய், ஒரு பெண் நாய் வந்து ஒரு 6 குட்டி போடுது அப்படின்னா அந்த 6 குட்டியில் வந்து ஒரு 2 குட்டி தலையெடுத்து வரும் 6 மாதத்துக்கு பிறகு. மித்த இருக்கிற 4 குட்டி பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட்டு, நேச்சுரல் கிளாமிட்டிஸில் வந்து இறந்துரும். அந்த 2 குட்டி தான் மல்டிப்ளிகேஷன் ஆகி ஆகி நிறையா வந்து அனிமல்ஸ் வந்து ரீஜென்ரேட் ஆகுது. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்தவரை மக்கள் வந்து ஒரு கார்ப்பரேஷன் சைட்லேருந்து ஒரு லைசன்ஸ் ப்ராப்பராக வந்து மெயின்டைன் பண்ணி, ஒரு வீட்டில் வந்து ஒரு ஆண் நாய் வச்சுருக்காங்களா, அவங்க வந்து ஏபிசி கன்ஃபார்மாக பண்ணணும். பெண் நாய் வச்சுருக்காங்களா, அந்த லைசன்ஸ் வந்து இயர்லி வந்து ஏஆர்வி வேக்சினேஷன் பண்ணணும். ப்ளஸ் வந்து அவங்க வந்து டெஃபினட்டாக ஏபிசி பண்ணியிருக்கணும்.
சார், இப்போ ஒரு தெருநாய்க்கு வந்து கருத்தடை பண்ணணும்னா வந்து 31 வகையான மருந்தும் 41 வகையான மருந்து உபகரணங்கள் இருக்கணும்னு வந்து விதிமுறை இருக்குது. இங்கே திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கருத்தடை மையத்தில் இருக்கா? அது முறையாக செயல்படுத்தப்படுதா?
அதாவதுங்க, லாஸ்ட் 3 வருஷமாக வந்து இங்கே லோக்கலில் இருக்கிற கார்ப்பரேஷன் ஆப்ரேஷன் தேட்டரை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சில ட்ரஸ்ட்டு வந்து தவறான முறையில் வந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக வந்து விலங்குகள் நல வாரியத்துக்கு, கார்ப்பரேஷனுக்கு இது வரைக்கும் கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம். வருங்காலங்களில் இதை இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்கு முயற்சி மேற்கொண்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த தெருவில் பிடிக்கக்கூடிய நாயை கருத்தடை பண்ணிட்டு அதே இடத்துல விடப்படுகிறதா இல்லை வேறு இடத்துல விடுறாங்களா? இந்த தெருநாய்க்கள் வந்து வெறி நாய்க்களாக மாறக்கூடிய சூழ்நிலை என்ன?
அதாவதுங்க வெறி நாயின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரேபிஸ் அப்படிங்கிறது ஒரு ரெண்டு வகையான ரேபிஸ் டாக் இருக்குங்க. அதாவது ஒரு டாக் பார்த்தீங்கன்னா வட்டம் போட்டு சுற்றும், எதை பார்த்தாலும் கடிக்கும், யாரை பார்த்தாலும் கடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறது வந்து ரேபிஸ் டாக். அந்த மாதிரி டாக்ஸ் வந்து எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு, கார்பரேஷன் சைட்லேருந்து கால்ஸ் வரும், அப்படி இல்லைன்னா பொதுமக்கள்கிட்டருந்து கால் வரும். அந்த மாதிரி வரும் பட்சத்தில் அதை எடுத்து கொண்டு போய் 2 நாள் 3 நாள் அப்சர்வேஷனில் வச்சுருப்போம். அந்த அப்சர்வேஷனில் இருக்கும்பொழுதே ஒரு சில டாக் வந்து இறந்துரும். ஒரு சில டாக் வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு டாக்டர் சர்டிஃபை பண்ணிட்டாங்கன்னா அவங்க டாக்டரை வச்சே வந்து அதை வந்து எட்டோனேஷியா பண்ணி புதைச்சிடுவோம். இன்னொரு வகையான ரேபிஸ் பார்த்திங்கன்னா டங் ரேபிஸும்பாங்க. அந்த டங் ரேபிஸ் வந்து அந்த நாயினால் நடக்க முடியாது, சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது. பட் ஆனால் வந்து ஓட முடியாது, படுத்த இடத்துலையே வந்து ஊழ விட்டுக்கிட்டே வந்து மண் வந்து தொண்டையில் அடைப்பட்டு இறந்துரும். அந்த டாக் வந்து இந்த கடிக்கிற பிரச்சனை இருக்காதுங்க. இந்த மித்தபடி வந்து இந்த ரோட்டில் வந்து இந்த மொதல் சொன்ன ரேபிஸ் அனிமல் தான் வந்து மக்களையும் வந்து கடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. விலங்குகள், அதாவது இந்த நாய் இன்னொரு நாயை கடித்தா அதுக்கும் வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அந்த காலத்துக்குள்ளே அந்த ரேபிஸ் அட்டாக் ஆகும். மாடு ஆடு எல்லாத்தையும் கடிக்கும். ஸோ
நன்றி சார். அதாவது தற்பொழுது நம்ம திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கருத்தடை மையம் என்பது வந்து முறையாக செயல்படவில்லை. ஏனால் அது போதிய உபகரணமும் இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. இந்த தெருநாய்க்களை பிடித்து கருத்தடை செய்வதற்கு மாநகராட்சி நிர்வாகம் உரிய முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதிகாரிகள் அதனை ஆய்வு செய்ய வேண்டும். ஒவ்வொரு வீட்டில் வளர்க்கக்கூடிய இந்த நாய்கள் குறித்து கணக்கெடுத்து அவர்களது முறையான அனுமதி பெற்றிருக்கிறார்களா என்பது குறித்து விசாரிக்க வேண்டும் என்பதுதான் ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. தேவேந்திரன்.
மகாலிங்கம், தொடர்ந்து இணைந்திருங்க. என்ன மாதிரியான சிக்கல்கள் இன்னும் இருக்கு அப்படிங்கிறது குறித்து பதிவு செய்யலாம். முன்னதான் மணப்பாறை பகுதியில் என்ன மாதிரியான சிக்கல் இருக்கு, தெருநாய் பிரச்சனை அப்படிங்கிறது மணப்பாறையில் எந்த அளவுக்கு இருக்கு, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அங்கே மேற்கொண்டிருக்காங்க, பொதுமக்கள் என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்வைக்க விரும்புறாங்க இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக இந்த தொகுப்புல பார்க்கலாம்.
மக்கள் நிம்மதியாக உறங்க தெருக்களில் காவலனாக விழித்திருப்பது நாய்கள்தான். ஆனால் பல நேரங்களில் அதே நாய்கள் தொந்தரவாகவும் அமைந்து விடுகின்றன. அப்படி மணப்பாறை மற்றும் அதன் சுற்றுப்பகுதிகளில் இரவு நேர வாகன ஓட்டிகளுக்கு பெரிய அச்சத்தை நாய்கள் உருவாக்கி வருகின்றன. இதேபோன்று பகல் நேரங்களில் தெருநாய்களால் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பெரிதும் அவதிப்படுவதாகவும் தெரிவிக்கிறார்கள்.
ஒரு குழந்தைங்களை கூட்டிகிட்டு ஒரு தெருவில் நிம்மதியாக நடந்து கூட போக முடியல. நமக்கு தெரியும் அந்த நாய் இருக்கும்போது பொறுமையாக நடந்து போகணும் அப்படின்னு. இந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இதனால ஒரு பாதுகாப்பே இல்லாமல் ரொம்ப ஒரு அச்ச உணர்வு ஏற்படுது. அப்படியே கத்துறாங்க குழந்தைங்கெல்லாம். அது மட்டும் இல்லாமல் உயிருக்கே ஆபத்து ஏற்படக்கூடிய நிலைமையும் வருது. நிறைய விபத்துகள் நடந்து போயிருது. இதனால பார்த்தீங்கன்னா வண்டியில் போயிட்டு இருக்கும்போது தெருநாய் வந்து வெறிநாயாக மாறதுனால குறுக்கால விழுந்து நிறைய விபத்துகள் நடந்துருது.
இதுபோன்ற நாய்களால் பாதிக்கப்படும் மக்களுக்கு மணப்பாறை மாவட்ட தலைமை அரசு மருத்துவமனையில் காலை 8 மணி முதல் மதியம் 12 மணி வரை மட்டுமே நாய்க்கடிக்கு ஊசி போடுவதாக கூறும் மக்கள் 10 மணிக்கு மேல் 10 நோயாளிகள் வந்தால்தான் மட்டுமே ஊசி போட முடியும் என தெரிவிப்பதாக குற்றம் சாட்டுகிறார்கள். இதனால் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முறையான சிகிச்சை கிடைக்காமல் தவிப்பதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
நேரடியாக நாய் கடித்த அனுபவமே எங்கள் ஃபேமிலியில் 2-3 பேர்த்துக்கு இருக்குது. ஊசி போட ஆஸ்பத்திரி போனால் 8:30லேருந்து 1 மணி வரையும் தான் போடுறாங்க. அதுக்கப்புறம் நாய் கடித்தாலும் அடுத்த நாள் தான் ஊசி போடுற மாதிரி இருக்குது. இது வரைக்கும் நாய்க்கு வந்து தொல்லை அதிகமாக இருக்குது. இது நடக்க முடியல, வீதியிலேயே நடக்க முடியல. நாயோட எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு, நிறைய இருக்குது. பகலில் ராத்திரியில் வண்டியில் வாசியில் கூட போக முடியல.
நாய்களின் தொந்தரவை கட்டுப்படுத்துவதோடு நாய்க்கடிக்கான உரிய சிகிச்சை வழங்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகத்துக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Rajasekar, News 7 Tamil, Manapparai.
Theervupalam நிகழ்ச்சியில் நாம் பார்த்து கொண்டிருந்த விஷயம் நாய்கள், குறிப்பாக தெருநாய்களினுடைய பிரச்சனை, தெருநாய்களால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கு அப்படிங்கிறது குறித்து பார்த்திருந்தோம். நம்முடைய பாதுகாவலனாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நாய்களை பொறுத்தளவு, தெருநாய்களை பொறுத்தளவு, அதனால் நமக்கான பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது எப்பொழுதுமே மனிதன் தான் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவன். அவனுக்கான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடணும். நவீனத்தை நம்ம அந்த அளவுக்கு தான் பயன்படுத்த வேண்டிய விஷயமும் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் நாம் விடுபட்டிருந்த பல்வேறு விஷயங்களிலும் மீண்டும் 1:30 மணிக்கு, மதியம் 1:30 மணிக்கு இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களை மீண்டும் ஒரு முறை கூட பார்க்கலாம். தொடர்ச்சியாக இது குறித்து உரியவர்கள் சரியான நடவடிக்கைகள் எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நிறைவு செய்கிறேன். வணக்கம்.